உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஏதாச்சும் யூடியூப் சேனல் நிர்வாகி RTI ஆர்வலர் திரு காளிதாஸ் அவர்களை தான் சந்திக்க போகிறோம். வணக்கம் சகோதரர்.
வணக்கம் சார்.
சகோதரர்கிட்ட என்ன கேட்க போகிறோம் அப்படின்னா, இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்பதாக திருச்சியில் ஒரு சார்பதிவாளர் அலுவலகத்தை வந்து கலாய்வு செய்திருந்தாங்க. அது சம்மந்தமாக வந்து முகநூல் பக்கத்துலேயும் பதிவிட்டிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக அவங்களோட சேனலில் ஏதாச்சும் யூடியூப் சேனலில் அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த நிகழ்வை வந்து நம்முடைய சேனல் உறவுகளுக்கும் நம்ம அதை சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சகோதரர்கிட்ட கேட்குறோம். அந்த நிகழ்வு பத்திரப்பதிவுத்துறை சம்மந்தமாக வந்து நிறைய நம்ம RTI பதிவு பண்ணியிருந்தாலும், குறிப்பாக அந்த சார்பதிவாளர் அலுவலகத்தை எதுக்கு நீங்கள் கலாய் பண்ணீங்க, அப்படி கலாய் பண்ணும்போது என்ன மாதிரி இஷ்யூ வந்து அங்கே நடந்துச்சு, அதை கொஞ்சம் பகிர்ந்து கொண்டீங்கன்னா நிறைய உறவுகளுக்கு RTI மூலம் பத்திரப்பதிவு அலுவலகங்களை கலாய்வு செய்வதற்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த அனுபவங்களை குறித்து கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ சமீப காலங்களாக தான் பத்திரப்பதிவுத்துறைன்றது ஒரு பிரபலமானதாக ஒன்றா கருதப்படுது. இதுக்கு முன்னாடி வந்து கிராமப்புறங்களில் இருக்கிற எல்லாருமே பத்திரப்பதிவு பண்ணாமலே விஓவை பார்த்து பத்திரப்பதிவு அலுவலகத்தில் என்ன செலவாகுமோ அதை பாதியை விஓட்ட கொடுத்து அவரே பேர் மாற்றி தந்துருவாப்புல. நமக்கு வந்து பட்டா மட்டும்தான் ஒரு பிரபலமான ஒன்றா தெரிஞ்சுது.
ம்
இது பத்திரம்ன்றது வந்து இப்போ சமீப காலங்களாக தான் மக்களிடத்தில் வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. பட்டா என்கிட்ட இருக்குது, பட்டாவில் என் பேர் இருக்குது அப்படின்னு சொல்லியே ஓட்டிக்கிருந்தவங்க பட்டாவில் உங்கள் பேர் இருக்குது, பத்திரப்பதிவு இணையதளத்தில் ஈசி போட்டு பார்க்கும்போது, வில்லங்க சான்றிதழ் போட்டு பார்க்கும்போது யார் பேர் வருது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தப்போ இப்போ எல்லாமே இணையதளமாக மாற்றினதுக்கப்புறம் தான் இப்போ மக்கள்கிட்ட வந்து அந்த விழிப்புணர்வு வந்திருக்கு. அப்போ பத்திரம் பட்டா ரெண்டுலையுமே நம்ம பேர் இருந்தால் மட்டும்தான் அது செல்லும்.
ம் ம்
அப்போ தான் வந்து சரியான ஒரு ஆவணங்களாகவும் கருத முடியும். பத்திரத்தில் என் பேர் இருக்குது, பட்டாவில் உங்கள் பேர் இருக்குன்னா அப்போ யார் உண்மையான முதலாளி யாருன்றது, உரிமையாளர் யாருன்ற ஒரு கேள்விக்குறி வந்துடுது.
ம்
இதை சரி பண்ணுறதுக்காக தான் இப்போ சமீப காலங்களாக மக்கள் வந்து இப்போ ஏன்னா கல்வியறிவு அதிகமாகிருச்சு இப்போ வர எதிர்கால மக்களுக்கு அது. அதனால் வந்து பத்திரப்பதிவும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ அரசாங்கமே பல திட்டங்களை உருவாக்குது. பத்திரப்பதிவு பண்ணிவிட்டு பட்டாக்கு வந்து அலையணும்னு சொல்லி தானே நீ பட்டாவை மட்டும் மாற்றிட்டு போயிடுற பத்திரப்பதிவு பண்ணாமல். இப்போ நீ பத்திரப்பதிவு பண்ணிவிட்டு வெளியில் வரதுக்குள்ளே உனக்கு பட்டா மாறிடும்.
ஆட்டோமேட்டிக் டிரான்சாக்ஷன், அது
ஆட்டோமேட்டிக் டிரான்சாக்ஷன் வந்து இப்போ கொண்டு வந்துட்டாங்க. அது வந்து நஞ்சையாக இருந்தாலும் சரி, பொஞ்சியாக இருந்தாலும் சரி, நத்தமாக இருந்தாலும் சரி, முழு புலங்களாக நீங்கள் மாற்றும் போது அவங்க வந்து அவங்களே பட்டாவை மாற்றி தந்துடுறாங்க, ஃபுல்ஃபில் மாற்றி தந்துடுறாங்க.
சப்டிவிஷன் இல்லாமல் ஃபுல்ஃபில்டு எல்லாம் மாறுது.
இப்போ சப்டிவிஷன் வரும்போது மட்டும் சர்வே டிபார்ட்மெண்ட்டில் போய் அவங்க அளந்ததுக்கப்புறம் கொஞ்சம் காலம் எடுத்து அதுக்கப்புறம் மாற்றி தராங்க. இந்த மாதிரி சூழ்நிலை நம்ம நண்பர் கோயம்புத்தூரை சேர்ந்த மகேஸ்வரனா அப்படின்ற ஒரு சகோதரரோட நண்பர் மூலமாக இடப்பிரச்சனை வந்து திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்து ஒரு பிளாட்டு போட்டு விற்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக ஒரு 4-5 பேரோட இடத்தை ஒன்று சேர்த்து ஒரு 100 சென்ட் வர மாதிரி உருவாக்கி அதில் பிளாட் போட்டு விற்கலான்னு சொல்லி அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அப்படி போட்ட பிளானில் பார்த்திங்கன்னா முழுமையாக 100 சென்ட் கிடைக்கல அப்படின்றதுக்காக ஒரு 4-5 பேர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. 100 சென்ட்டை உருவாக்குறதுக்காக எல்லாரோட இடத்தையும் பேசி வாங்குறதுக்காக. ஆனால் ஒரு 2 பேர் மட்டும் இடம் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த 2 பேரோட இடத்த சேர்த்தா மட்டும் தான் 100 சென்ட் வரும். அப்போ தான் அவங்க பிளாட் போட்டுன்ற கணக்கை காட்ட முடியும். ஆனால் அவங்களோட என்னென்னா பிளாட் வந்து மொத்தமாக 100 சென்ட்டுக்கு போடுற மாதிரி இல்லை, 100 சென்ட்டை காட்டணும், அதில் ஒரு 15-20 சென்ட்டுக்கு மட்டும் தான் பிளாட்டு போடணும், மீதியை சும்மா கணக்குக்கு காட்டுறதுக்காக தான் வச்சுருக்காங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி நம்ம நண்பரோட நண்பர் வந்து கையெழுத்து போடலை, ஆனால் கணக்கு காட்டுன்றதுக்காக அவங்களோட சர்வே நம்பரையும் ஒரு 10 சர்வே நம்பர் எழுதும்போது அதோட சேர்த்து கூடுதலாக இதையும் ஒரு சர்வே நம்பராக எழுதிட்டாங்க. இப்போ 10 இதை பார்க்கும்போது இது சரியாக அவங்க கவனிக்க மாட்டாங்க. அது சரி ஒரு லைனாக எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு போக்கில் விட்டுட்டாங்க. இன்னொரு காரணம்னா, இது நடந்த ஒரு 2000 2002 ஆண்டுகளில் வந்து இது வந்து முழுமையாக நம்ம ஆய்வு செய்யணும். இப்போ இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் வந்து அந்த அப்போதைய காலத்தில் இல்லாத ஒரு காரணத்தால் அவங்களால அதையும் அதை சரி பார்க்க முடியாமல் அந்த சர்வே நம்பரை ஏற்றிட்டாங்க. ஆனால் இப்போ பார்க்கும்போது அந்த சர்வே நம்பர் வந்து வேற ஒரு ஆள் பேரில் இருக்குது, பவர் வந்து வேறு ஆளுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து இப்போ ஆன்லைனாக மாறினதுக்கப்புறம் காரணம் ஒரு காரணத்துக்காக தான் அவங்களால பத்திரப்பதிவு பண்ண முடியல அப்படின்றதுக்காக ஒரு பெரிய அலைக்கழிப்பில் இருக்கிறாங்க.
அலக்களிக்கப்பட்டு. ம்
ஒரு தேடுதல் தேடி இருக்கும்போது தான் நம்மளுடைய விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்மளை தொடர்பு கொண்டு பேசினாங்க. எல்லா ஆவணங்களையும் கொடுத்தாங்க. நம்ம ஆவணங்கள்லாம் பார்த்ததுக்கப்புறம் அவங்க வந்து எங்கேயுமே கையெழுத்து போடலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் வந்து இப்போ ஒரு 4 சர்வே 4 இடத்த உரிமையாளருக்கு சேர்த்து வேறு ஒரு 4 உரிமையாளரும் இல்லாத தனி ஒரு நபர் வந்து 4 பேரோட பவரை வாங்கி நான் தான் இந்த பிளாட்டு போகிறேன்னு சொல்லி உருவாக்கியிருக்காங்க.
ம்
ஆனால் அந்த 4 பேரில் 3 பேர் கையெழுத்து போட்டாங்க, ஒருத்தர் மட்டும் நம்ம பார்ட்டி கையெழுத்து போடலை, பவரே போடலை.
அவர் பவரே கொடுக்கல. ஆ ஆ ஓகே ஓகே,
ஆனால் அதில் பவர் பத்திரத்தில் அந்த சர்வே நம்பர் சேர்த்து எழுதியிருக்காங்க. இப்போ அது பிரச்சனைக்குள்ளானது. இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எனக்கு தெரியாமல் அப்பயே எழுதிட்டாங்க, நான் கவனிக்கல, விவரம் தெரியலன்ற மாதிரிலாம். அது இப்போ சமீபத்தில் நடந்த செய்தியிலோட ரொம்ப பழைய ஆவணங்களோட இணையதளத்தில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், அதாவது மேனுவலாக போய் நீங்கள் வாங்கணும்னு அவசியம் இல்லை, அதையும் ஆன்லைனில் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
நம்ம போன சமயத்தில் அந்த செயல் வந்து பயன்பாட்டில் இல்லை. நம்ம போய் கேட்டப்போ பவரில் வந்து யார் யார் கையெழுத்து போட்டிருக்காங்கன்னு சொல்லி ஃபஸ்ட்டு நம்ம அவங்க பார்ட்டி சொல்கிறத வச்சு நம்ம வாயில் சொல்கிறத வச்சு நம்ம உறுதியாக நம்ப முடியாது. நமக்கு எதாக இருந்தாலும் ஆவணங்களாக பார்த்தா மட்டும்தான் நமக்கு நம்பிக்கை வருன்ற ஒரு காரணத்துக்காக நம்ம ஆவணங்களை வந்து கலாய்வு செய்யலாம்னு சொல்லி திருச்சி மனுச்சநல்லூர் சார் பதிவாளர் அலுவலகத்தை வந்து கலாய்வு பண்ண போயிருந்தோம். கலாய்வு பண்ணுறதுக்கு சகோதரர் ஜம்புலிங்கம் வந்து மனு செஞ்சிருந்தார். அவர் கூட நானும் போயிருந்தேன். போனப்போ அவங்க எல்லா தனி நமக்குன்னு சிசிடிவி முன்னாடி ஒரு தனி டேபிள் போட்டு ஒரு உதவிக்கு ஒரு அரசு அலுவலரை நியமித்து நம்ம கேட்குற ஆவணம்லாம் எடுத்து காட்டினாங்க. நம்ம கேட்ட முதல் ஆவணமே வந்து பவர் பத்திரம் வந்து இந்த ஆண்டில் இந்த சர்வே நம்பருக்கு யார் யார் போட்டிருக்காங்கன்னு சொல்லி கேட்கும்போது நம்ம பார்ட்டி போட்ட பவர் கையெழுத்து போட்ட பவர் பத்திரம் வந்து அந்த அலுவலகத்திலே கிடையாது. கேட்டதுக்கு அது இல்லை சார் எங்ககிட்ட அப்படின்னாங்க.
ம் ம்
அப்புறம் எப்படி சர்வே நம்பர் போட்டிங்கன்னு கேட்டதுக்கு அப்போதைக்கு எங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் ஒரு டாக்குமெண்ட்டை கொடுத்தாங்கன்னா பேர் உங்கள் பேர் இதுவாக முருகேஷ்னா காளிதாசா சரி வாங்கப்பா கையெழுத்து போடணும்னு சொல்லி முடிச்சிருவோம்.
ம் ம் ம்
இப்போ இருக்கிற மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறதோ இல்லை ஆதார் கார்டு வெரிஃபை பண்ணுறதோ கைரேகை எடுக்கிறதோ எந்த வகையான ஒரு கட்டுப்பாடுகளும் நிபந்தனை மூலியமாக அப்போதைக்கு கிடையாதுன்ற ஒரு காரணத்தினால அவங்க ஒரு போகிற போக்கில் கொடுத்துறாங்க.
ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறதோ
அது உயில், பத்திரப்பதிவு, பட்டாமரம் எல்லாமே இப்போ இருக்க கட்டுப்பாடுகள் எதுவுமே அப்போதைக்கு கிடையாது. ஒரு 15-10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இல்லாத ஒரு காரணத்தெல்லாம் இந்த மாதிரி போக்கள் நடந்திருக்கு.
முன்னாடி கிடையாது. இல்லை இல்லை,
இதில் இன்னொரு பிரச்சனைனா அங்கே இருக்க பணியாற்றக்கூடிய அதிகாரிகளே என்ன சொல்கிறாங்க, இது மாதிரி நிறைய இருக்குது சார்ன்றாங்க. நான் சமீப காலங்களில் விழிப்புணர்வு வந்ததுக்கப்புறம் தான் எல்லாருமே பத்திரப்பதிவுத்துறையில் போய் எல்லாத்தையும் சரி பண்ணுறாங்களே தவிர பட்டா அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கிறாங்களே தவிர இதுக்கு முன்னாடி ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து எந்த விதமான ஒரு எண்ணமும் இல்லாமல் பட்டா என் பேரில் இருக்குது, நான் புழங்கிட்டு இருப்பா, யார் எவன் பையன் பேரில் என்கிட்ட வந்து கேட்ட போகிறான்ற ஒரு எண்ணத்திலேயே போய்கிட்டு இருந்ததால் யாருக்கும் அந்த ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் போச்சு. இப்போ நம்ம அவங்ககிட்ட கேட்டதுக்கப்புறம் அவங்க எல்லாத்தையும் எடுத்து பார்த்தாங்க. 10 கையெழுத்து போட நம்ம சகோதரருக்கு சம்மந்தப்பட்ட நபர் வந்து கையெழுத்து போட்ட ஆவணங்கள் எதுவுமே இல்லை அலுவலகத்தில். அப்படி இருக்கும்போது எப்படி சார் உங்களுக்கு மாற்ற போணுச்சு அப்படின்னு கேட்டப்ப, இல்லை சார் அவங்க கொடுத்த டாக்குமெண்ட் நினச்சா அது அப்படி நாங்கள் எழுதியிருக்கோம். அவங்க பெரிய ரெக்கார்டு, பழைய ரெக்கார்ட்லாம் எடுத்து காட்டினாங்க. எல்லாமே அருமையாக பராமரிச்சிருக்காங்க. எந்த ஆவணங்களும் இல்லைன்னு சொல்லலை, நம்ம கேட்ட ஆவணங்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் அதில் நம்ம தேடி போன ஆவணங்கள் தான் இல்லை. ஏன்னா அது வந்து பதிவே பண்ணலை.
ம் ம் ம்
அது அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருந்துச்சு. அது கடைசியில் மேடம்கிட்டே அவங்ககிட்ட சார்பதிவு அலுவலகத்தை பேசினதுக்கப்புறம் நம்ம சொன்ன சூழ்நிலையை சொன்ன இந்த மாதிரிலாம் நடந்திருக்குன்னு சொல்லி அவங்க வந்து இதே மாதிரி நிறைய டாக்குமெண்ட் எங்களுக்கு வருது சார். அப்போதைக்கு வந்து அந்த போலி மோசடிகள் தான் நிறைய நடந்துக்கு இந்த அந்த ஒரு வட்டத்தில் தான் நடந்திருக்கு அதிகமாக. அது அதுக்கப்புறம் தான் நிறைய கட்டுப்பாடெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அது அவங்க கடைசியாக ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. இது வந்து நீங்கள் சட்டப்படி பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, என்ன பண்ணி சட்டப்படி தான் மேடம் பண்ணணும், அதனால இந்த அளவுக்கு வந்துன்னு சொன்னதுக்கப்புறம் அப்போ வந்து இந்த இடம், இந்த சர்வே நம்பர் இடம் வந்து இன்னும் இந்த நபர் தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார், அவருடைய பயன்பாட்டில் தான் இருக்குது, பட்டால என்ன அளவு இருக்குதோ அதே அளவு தான் இன்னும் அவர் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறார் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சர்வேயர்கிட்ட வாங்கிட்டு வாங்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொன்னாங்க. அது தருவாங்களான்னு கேட்டதுக்கு அவங்களோட வேலையே அது தரது தான் வேலையே இது. இப்போ நீங்கள் சர்வே பண்ண போகிறீங்கன்னா அந்த சர்வே யார் சர்வே நம்பர் யார் பேரில் இருக்குது, என்ன மாதிரி பயன்பாட்டில் இருக்குது, எவ்வளோ அளவில் இருக்குது, எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி அந்த ஒப்புதல் வாங்கி அவங்க கொடுக்கணும் கடிதம்.
ம் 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 ம்
அது அந்த ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு வாங்க, நான் பண்ணித்தரேன், உங்கள் பேரில் இருக்குன்னா நாங்கள் நம்புகிறோம். ஆனால் இப்போ வந்து அதுக்கு இன்னொரு வழி சொன்னாங்க. நீங்கள் வந்து பத்திரத்தை ஒன்று ரத்து பண்ணலாம், தவறுதலாக போட்டாங்க, எங்களோட சர்வே நம்பர் தப்பாக அதில் ஏற்றிட்டாங்க, அதனால் அந்த பத்திரத்தை ரத்து பண்ணுங்கள், பவரை ரத்து பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அதில் வாங்கி எழுதி கொடுத்தவரும் இல்லை, எழுதி வாங்கினவரும் இல்லை, ரெண்டு பேருமே கிடையாது.
இல்லை, ரெண்டு பேருமே இல்லை.
அப்படி இருக்கும்போது அது வாய்ப்பு இல்லை, அந்த வழிமுறைக்கு நமக்கு போக முடியாது அடுத்த கட்டத்துக்கு இது.
ம்
அப்போ வந்து இன்னொன்று டிஆர்ஓ மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தில் வந்து நீங்கள் வந்து பத்திரத்தை கேன்சல் பண்ண சொல்லுங்கள், நீங்கள் இல்லை திருத்தம் பண்ணலான்னு சொல்லி சொன்னாங்க. திருத்தம் பண்ணுறாங்க இப்போ வந்து நீதிமன்ற ஆணை வந்து அதை நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், 77A நிறுத்தி வச்சுருக்காங்க.
அது அதனால் 77A 77A form வந்து நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
அதனால் அதுவும் நீங்கள் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் இது ஒன்று தான் வழின்னொன்னு சரி சட்டப்படி நம்மளும் போயிடுவோன்னு சொல்லி கேட்கும்போது சகோதரர் வந்து சம்மந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய நில அளவை பிரிவில் போய் தொடர்பு கொள்ளும்போது அங்கே இருக்கக்கூடிய நில அளவையர் வந்து சிறப்பாக வந்து 4 மாதம்லாம் எல்லாம் பார்த்து நல்லா அளந்து ஒரு பைசாவோட கையில் வாங்காமல், அதுதான் நம்ம இதெல்லாம் சொல்கிறது கூட அதுதான் மேற்பட்டு நம்ம சொல்லணும்.
ஆ ஆ
ஒரு பைசாவோட கையில் வாங்காமல் சிறப்பாக சட்டப்படி என்ன பண்ணணுமோ அதை முறைப்படி நம்மளா பண்ணி அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்ததுக்கப்புறம் அதை வச்சு பத்திரப்பதிவு எளிமையாக முடிஞ்சிருச்சு. பத்திரப்பதிவு போயிட்டாங்க.
பத்திரப்பதிவு பண்ணிட்டாங்க.
இப்போ இதில் தீர்வு என்னென்னா, அவங்க ரொம்ப நாளாக அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க பத்திரப்பதிவுத்துறைக்கு, வருவாய்த்துறை தாசில்தார் ஆஃபீஸில் அலைஞ்சிருக்காங்க. யாருமே இப்படி ஒரு முறை இருக்குன்றதை சொல்லவே இல்லை. நம்ம RTI மூலமாக போய் கலாய்வு பண்ணும்போது தான் அந்த மேடம்கிட்ட கேட்கும்போது, இல்லை சார் நீங்கள் இதை பண்ணலாம், நீங்கள் இல்லை நீங்கள் வந்து அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் வந்து இந்த மாதிரி பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இதை வந்து லீகலாக கன்சிடர் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு வழிமுறை இருக்குதுன்றதை இதுவரை யாருமே சொல்லாமல் விட்டுருக்காங்க.
அந்த டாக்குமெண்ட்டே இல்லை அப்படிங்கிறத தெரிய வருது. ஆ கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
இது எல்லாத்துக்கும் மூல காரணம்னா RTI ஒரு இணைப்பில் தான் வந்து நிற்கிது. RTI மூலமாக நான் இப்போவும் போகலைன்னா அங்கே என்ன கூட வந்து நான் சகோதரரை கேட்குறாரு, என்ன சார் நாங்கள் அத்தனை முறை வந்து கேட்டோம் சொல்லவே இல்லை, இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க உங்கள்கிட்ட மட்டும் சொல்கிறாங்க, இதை எங்கிட்ட சொல்லி தான் நாங்கள் அப்பயே முடிச்சிருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் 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 மனுஷன் இல்லை.
அதான் RTIக்கும் சாதாரண மனுஷனுக்கும் உள்ள வித்தியாசம்.
ம்
ஆனால் தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்திய ஒரு காரணத்தால் தான் ஒரு பைசா செலவு இல்லாமல் சட்டப்படி காலதாமதம் கொஞ்சம் இருந்தாலும் நியாயமான முறையில் அந்த பத்திரப்பதிவு நடந்திருக்குது.
அந்த பத்திரப்பதிவு பண்ணுறது எல்லாமே வந்து ரிஜிஸ்டரில் பதிவு பண்ணி வைக்கிறாங்களா டாக்குமெண்ட்டாக?
அதில் ஆமாம், பத்திரப்பதிவு என்னென்ன பண்ணுறாங்களோ அது எல்லாமே அவங்க ரெக்கார்டிக்கெல்லாம் அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க.
நீங்கள் போனது 2003ன்னு சொல்கிறீங்க, 2003 காலகட்டம்.
அப்போ வந்து நம்ம பத்திரமா கிடையாது, ஒரு பெரிய நோட்டில் போய் பவர்லாம் என்ன எழுதியிருக்காங்களோ அதில் வந்து அதிலே எழுதிறாங்க.
என்ன ரிஜிஸ்டர் பண்ணுறாங்களோ அந்த டீட்டெயில் ஃபுல்லாகவே அதில் எழுதிடுறாங்க.
அவங்க கண்ணு முன்னாடி அந்த நம்ம பாகம் இத்தனாவது வரிசையில் இந்த புத்தகத்தில் இத்தனாவது இதில் எழுதியிருக்கேன்னு சொல்கிற மாதிரி அவங்க அந்த புத்தகத்தை வச்சுருக்காங்க. அந்த புத்தகத்தில் இத்தனாவது பக்கத்தில் வந்து அதில் எழுதியிருக்காங்க.
ம் ம்
எழுதி அப்போதைக்கு வந்து தனித்தனி பத்திரம் போட்டிருந்தாலும் அவங்க ஸ்டேட்மெண்ட்டில் அவங்களோட புத்தகத்தில் எழுதும்போது கைப்பட எழுதி, இப்போ தான் டைப் பண்ணி எல்லாம் வந்திருக்கு. அப்போ கைப்பட அவங்க எழுதியிருக்காங்க. வித்தவர், வாங்கினவர், பவர் எழுதி கொடுத்தவர், எழுதி வாங்கினவர் எல்லாருமே அதில் கையெழுத்து போகிற ஒரு வழிமுறையை வச்சுருக்காங்க. ஒரு பெரிய புத்தகமாகவே அவங்க பயன்படுத்துகிறாங்க அவங்க இந்த இதில்.
ம் பர்டிகுலர் இப்போ நீங்கள் கலாய்வு போகும்போது எந்த மாதிரி பர்டிகுலராக இந்த ஆவணத்தை மட்டும் நீங்கள் கலாய்வு செய்யணும் விரும்பணும் அப்படின்னு கலாய்வு பண்ணீங்களா, இல்லை ஒட்டுமொத்தமாக சார்பதிவாளர் அலுவலகத்தில் பராமரிக்கக்கூடிய ஆவணங்கள் எல்லாம் கலாய்வு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி மனு பண்ணியிருந்தாங்களா?
அது இல்லை,
எந்த மாதிரி மனு பண்ணியிருந்தீங்க, எந்த மாதிரி ஆய்வு?
ஏன்னா இப்போ நமக்கு என்ன உடம்பு சரியில்லையோ அதுக்கேற்ற மாத்திரை தான் நம்ம வாங்க முடியும். இல்லை, நம்ம காய்ச்சல்னா காய்ச்சல் மாத்திரை தான் வாங்க முடியும், வயிற்றுல வயிற்று.
ரைட்,
அது மாதிரி தான் நம்ம வந்து இந்த பட்டா சார்ந்து இந்த பத்திரம் சார்ந்த பிரச்சனைகளை சார்ந்த அனைத்து ஆவணங்களும் கலாயம் சொல்லணும்னு சொல்லிடணும்.
சூப்பர், மகிழ்ச்சி.
ஏன்னா நம்ம பேருக்கு கலாய் பண்ணுறோன்னு சொல்லி எல்லாத்தையும் போய் பயன் இல்லாமல் நம்ம என்ன நோக்கத்துக்காக போகிறோமோ அந்த நோக்கம் நிறைவேறினால் போதும்.
ஒரு சர்வே நம்பரில் வந்து மிஸ்டேக் ஆகி பத்திரப்பதிவில் வந்து தவறு நடந்திருக்கு அப்படின்னா அந்த சர்வே நம்பரை மட்டும் பர்டிகுலராக மென்ஷன் பண்ணி அது எந்த வருடம் பத்திரப்பதிவு நடந்துச்சோ அந்த ஆவணங்களை நாங்கள் ஆய்வு செய்கிறதுக்கு அனுமதி வேண்டும்னு சொல்லி.
அந்த சர்வே நம்பரு எத்தனை பேர் மேலே மாதிரி இருக்குது
சிறப்பு, மகிழ்ச்சி.
தாராளமாக. ஏன்னா இப்போ அந்த தேதி தெரிஞ்சுன்னா அந்த வருடத்தையோடு நீங்கள் சொல்லலாம்.
ம் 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 அது வில்லங்க சான்று போட்டு பார்த்தா கூட ஓரளவுக்கு
குறிப்பிட்டு அந்த சர்வே நம்பர் தெரியலை, இல்லை சர்வே நம்பர் மாறி இருக்குது. ஆனால் இதில் இன்னொரு முக்கியமான
வில்லங்க சான்று வரலைன்னா தான் பிரச்சனை.
விஷயம் என்னென்னா, நீங்கள் அங்கே பொத்தம் பொதுவாக போய் என் பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டு இடத்த இது மாதிரிலாம் பண்ணி சொல்லுவாங்க.
எஸ்,
நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் கொஞ்சம் உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கிட்டு போகணும்.
ம் எக்ஸாக்ட்லி
சர்வே நம்பர் கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். தோராயமாக எந்த இது வருஷம் இல்லை எந்த மாதத்தில் பத்திரப்பதிவு பண்ணியிருப்பாங்கன்னு தெரிஞ்சிருக்கணும்.
தெரிஞ்சிருக்கணும்.
நீங்கள் அங்கே வந்து நீங்கள் உங்களுக்கு மட்டும்தான் ஒரு பத்திரம்.
எஸ், அந்த இடம் யாருடையதுன்னு பர்டிகுலராக தெரிஞ்சிருக்கணும்.
ஆமாம், ஏன்னா உங்களுக்கு அந்த ஒரு இடம் மட்டும்தான். ஆனால் பத்திரப்பதிவுக்கு அந்த மாதிரி கிடையாது.
கிடையாது. எஸ் சார், ரைட்டு.
ஒரு நாளைக்கு 10, 20 இல்லை எல்லையை பொறுத்து 50, 100 பதிவுகளும் நடக்கும்.
நூற்றுக்கணக்கான பதிவுகள் வரும்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் போய் பொத்தாம் பொதுவாக இந்த வருஷத்தில் இந்த மாதத்தில் ஏதாச்சும் நடந்திருக்கும், இந்த தெருவில் இருக்கிற ஏதாச்சும் கொடுங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. அவங்க ஏகப்பட்ட ஆவணங்கள் இருக்குது. இப்போயாச்சும் கம்ப்யூட்டரில் அடித்தா வந்துடும். பழைய ஆவணங்களை பார்க்குறாங்கன்னா நீங்கள் சரியான உங்களுக்கு வந்து முழு தகவல் தெரிஞ்சால் மட்டும்தான் அங்கே போய் நீங்கள் கலாய்வு பண்ண முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது இல்லாமல் ஒத்துழைப்பு, முழு ஒத்துழைப்பு தராங்க. எல்லா ஆவணங்களையும் நீங்கள் கேட்கக்கூடிய சம்மந்தப்பட்ட இணைப்பு ஆவணங்கள் எல்லாத்தையுமே அவங்க இருந்து எடுத்து காட்டுவாங்க.
பர்டிகுலராக நீங்கள் அங்கே என்ன ஆவணங்கள் பார்த்தீங்க, ஓரளவுக்கு என்னென்ன ஆவணங்கள் பார்த்தீங்க, அதை ஐடென்டிஃபை பண்ண முடியுதா?
பவர் பவர் மாற்றி கொடுக்குறதுக்கான அந்த அதுக்குன்னு ஒரு தனியாக பதிவு வச்சுருக்காங்க. அது பவர் வந்து கொடுக்குறதுக்கு, பவர் எழுதி வாங்குறதுக்குன்னு தனியாக ஒரு பதிவு வச்சுருக்காங்க.
பதிவோட சரி சரி
நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பிரச்சனையை பவர் எழுதி கொடுத்ததுனால தான் வந்து பிரச்சனை தான்.
வந்த பிரச்சனை ரைஸ்
ஆனால் அந்த பதிவு பவர் ஆஃப் பட்டா இதை எழுதி கொடுக்குறது வந்து அதை எடுத்து பார்க்கணுன்றக்காக முதல்ல கேட்டிருந்தோம்.
அட்டார்னி.
அவங்க வந்து அந்த ரெக்கார்டை எடுத்து காட்டினாங்க. அதில் நம்ம சொன்னோம், இந்த ஆண்டில் எத்தனை பேருக்கு அந்த சர்வே நம்பருக்கு நடந்திருக்குன்னு பார்த்து சொல்லணும்னா அவங்க எடுத்து காட்டினாங்க. அவங்களே இப்போ உதவியும் பண்ணுறாங்க. நம்மளே போய் தெரியாமல் என்ன இது எதுக்குன்னு தெரியாமல் நம்ம பார்க்காம இல்லாமல் உடன் ஒரு நபரை நியமிக்கிறாங்க எல்லா அலுவலகத்துலையும்.
ரைட்டு.
பெரும்பாலும் அப்படின்னா நீங்களே கேட்கலாம். உங்களுக்கு ஒரு நபரை ஒதுக்கீடு பண்ணலனாலும் சார் எனக்கு இந்த டீட்டெயிலாக சொல்லித் தரணும், இது எனக்கு சந்தேகமாக இருக்குது, நான் கேட்டுக்கணும், எனக்கு ஒரு ஆளை நியமிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நியமிச்சு தான் ஆகணும், இல்லைன்னு சொல்ல முடியாது. இது ஆமாம்,
கண்டிப்பாக கண்டிப்பாக. ரொம்ப சிறப்பு. அருமையாக வந்து கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருந்தீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த பத்திரப்பதிவு அலுவலகத்தை எப்படி ஆய்வு செய்கிறது, அது எந்த மாதிரி ஆய்வு செய்கிறது நிறைய கன்ஃபியூஸ் குழப்பத்தில் இருக்கலாம்.
கண்டிப்பாக
அவங்களுக்கெல்லாம் இந்த பதிவு வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது.
கண்டிப்பாக
இந்த வீடியோட நோக்கம் என்னென்னா, நீங்களும் இந்த மாதிரி பத்திரப்பதிவு அலுவலகத்தில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் இதை மாதிரி நாங்கள் இப்போ சகோதரர் சொன்ன அந்த விதிமுறையை ஃபாலோ பண்ணி நீங்கள் அங்கே போனீங்க அப்படின்னா உங்களுக்கான வேலைகள் முடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது முடிஞ்சிருச்சு அந்த வேலை. அதனால ஒரு வெற்றி பதிவாக கூட இந்த பதிவை வந்து நாங்கள் பதிவிட ரொம்ப பெருமைப்படுறோம்.
கண்டிப்பாக.
நீங்கள் வந்து
ஏன்னா இதில் வந்து இன்னொரு சம்பவம் என்னென்னா, நீங்கள் வந்து இந்த படிவம் இல்லை இந்த ரெக்கார்டுன்னு தெரிஞ்சுக்கிட்டு போகணும்னு அவசியம் இல்லை.
எஸ் கரெக்ட்.
சார் இல்லை மேடம், எனக்கு வந்து இந்த ஒரு செயல் நடந்திருக்கு, இது சம்மந்தமான அனைத்து ஆவணங்களையும் நான் பார்க்கணும்னு சொன்னாலே அவங்களே எடுத்து கொடுத்துருவாங்க. இல்லை சார், நீங்கள் ஃபார்ம் என்ன ஃபார்மு என்ன அப்ளிகேஷன் நீங்கள் நம்பர் சொல்லுங்கள், இல்லை அதோட பேர் சொல்லுங்கள், அந்த ஆவணத்தோட பேர் சொல்லுங்கள், இல்லை அந்த ரெக்கார்டு என்ன மாதிரி இதுன்னு சொல்லுங்கன்னெலாம் அவங்கள யாரும் கட்டாயப்படுத்த மாட்டாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இந்த மாதிரி பதிவு பண்ணியிருக்கேன், இது சம்மந்தமான ஆவணங்கள் காட்டுங்கன்னா அவங்க எடுத்து காட்டிடுவாங்க தாராளமாக.
கண்டிப்பாக. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
அது
நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கும், ரெண்டாவது விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கும். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. உங்களோட நட்பு வட்டங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி உதவும்படி கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பாக.
ஏதாச்சும் யூடியூப் சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Common Man யூடியூப் சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் இது போல் நாங்கள் வாய்ப்பு கிடைக்கும்போது சந்தித்து உங்களுக்காக வழங்குகிறோம். மீண்டும் நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம்.
நன்றி சார்.
மகிழ்ச்சி.